மதுரையில் வசதியான வீட்டில் பிறந்தாலுமே தனக்கென ஒரு ரைஸ் மில் தொழில் இருந்தாலும் அதையெல்லாம் விட்டுவிட்டு சினிமாவில் நடிகராக வேண்டும் என்கிற ஆசையில் சென்னை வந்தவர் தான் நம்ம கேப்டன் விஜயகாந்த். துவக்கத்தில் பல கஷ்டங்களையும் அவமானங்களையும் இவர் சந்திச்சிருக்காரு. ஆனாலும் நம்பிக்கையுடன் முயற்சி செய்து போராடி சினிமாவில் நுழைஞ்சாரு. ஒரு வழியாக சினிமாவில் நுழைஞ்சாலுமே நடிக்கும் படங்கள்லாம் பெருசாக ஓடலை. அதோடு அவர் சினிமாவில் நடிப்பதை தடுக்க பலரும் வேலை செஞ்சாங்க. நடிகைகளிடம் விஜயகாந்த் பற்றி தவறாக சொல்லி வச்சாங்க. இதனால் சில நடிகைகள் விஜயகாந்த் நடிக்க தயங்கினாங்களாம். எஸ் ஏ சந்திரசேகர் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகம் கிடைத்து அவர் இயக்கிய சட்டம் என் கையில் திரைப்படத்தில் நடித்தார் விஜயகாந்த். அந்த படம் ஹிட் அடிக்கவே அவரின் மார்க்கெட் வந்து பயங்கரமாக ஏறிச்சு. அதனால் அதுக்கப்புறம் தொடர் தோல்வி படங்களே கொடுத்தாரு நம்ம கேப்டன். பின்னர் அதே எஸ்எஸ்சி இயக்கத்தில் நடித்த சாட்சி திரைப்படம் கையும் கொடுத்தது. அதன் பின் மெல்ல மெல்ல முன்னேறி சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்து ரசிகர் கூட்டத்தையும் சேர்த்தாரு. விஜயகாந்த் படங்கள் என்றாலே சண்டை காட்சிகள் சிறப்பாக இருக்கும் என்று நம்பியே ரசிகர்கள் படம் பார்க்க போனாங்க. விஜயகாந்த் தனது குடும்பத்தின் மீது மிகுந்த அன்பும் பாசமும் கொண்டவராம். குடும்பத்திற்கு ஒன்றுனா பதறிடுவாராம். விஜயகாந்தின் நண்பரும் நடிகருமான வாகை சந்திரசேகர் பேச்சு ஒன்றில் பேசிய போது விஜயகாந்தின் அப்பாவுக்கு உடல்நிலை சீரியஸ் என செய்தி வந்தது. அப்போது விஜயகாந்த் நான் இருவரும் வந்து படப்பிடிப்பில் இருந்தோம், நான் போறேன்னு சொல்லி நீ என்னோட வான்னு சொல்லி கூப்பிட்டாராம். ரெண்டு பேரும் நைட்டு கிளம்புனாங்களாம். விஜயகாந்தே காரை ஓட்டினாராம். அவரின் அப்பாவை பார்த்துவிட்டு சுமார் அரை மணி நேரம் அங்கிருந்து விட்டு உடனே சென்னை திரும்பிட்டாராம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விடிய விடிய காரும் ஓட்டியிருக்காரு. சென்னை வந்த பின் உடனே நாங்கள் இருவரும் படப்பிடிப்பில் கலந்து கொண்டோம் சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது தன்னுடைய அப்பா இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்காக என்ன செய்யணுமோ அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பதறி போய் ஓடி போன விஜயகாந்த் அதுக்கப்புறம் அந்த காரியங்கள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த செகண்டே வந்து சென்னை கிளம்பிட்டாராம். ஏன்னா சினிமா மேலே இருந்த தாகமும் அதுக்காக அது மட்டும் இல்லாமல் நான் தொடர்ந்து தோல்வி படங்களை பண்ணியிருக்கேன், அந்த படத்தை வெற்றியாக ஆக்கணும்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் ஒரு அந்த டைமே வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் டெடிகேஷன் வந்திருக்காரு. அவர் படங்களை பார்க்கறதுக்குன்னு ஒரு மிகப்பெரிய கூட்டமே வந்திருக்கு. அதெல்லாம் தாண்டி கேப்டன் விஜயகாந்த் இப்போ மக்கள் மத்தியில் நீங்க இடம் பிடிச்சிருக்கிறதுக்கு காரணம் அவர் வந்து மக்களுக்கு செய்த நன்மைகள் தான். எந்த ஒரு நடிகராக இருந்தாலுமே தன்னிலம் இல்லாமல், அதாவது சுயநலம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. அப்படி சுயநலம் இல்லாமல் மக்களுக்கு உதவி செய்து இப்போ மக்கள் மத்தியில் நீங்க இடம் பிடிச்சிருக்குதுன்னா அது நம்ம கேப்டன் விஜயகாந்த்னு சொல்லலாம். தன்னோட அப்பா இறந்தது கேட்ட உடனே உடனே அவர் பார்க்க போன அந்த எண்ணமும் அதை பார்த்து முடிச்சோடனே தன்னோட வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்புன இந்த எண்ணமும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளாக வந்து போராட்டத்துக்கு வச்சிருக்குன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.